குட் ஈவினிங் செல்லக்குட்டீஸ். தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனை பற்றி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு அதிரடியான ரத்தா, கூடுதல் விடுமுறை கிடைக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் பல இடங்களில் கனமழை வந்து பெஞ்சிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இதில் போய் எங்கே ப்ரோ லீவ் வரப்போகுது? இந்த மழை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் வீக் தான்ப்பா. 23 இல்லை 22க்கு அப்புறம் மறுபடியும் டெம்பரேச்சர் மறுபடியும் நார்மல் செட்டுக்கு வந்துடுது, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி மழை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் வந்து தள்ளி வைக்கப்பட மாட்டாது. ஆனால் 22ஆம் தேதி வரைக்கும் மழை சொல்லியிருக்காங்க. 22ஆம் தேதி ஈவினிங் வரைக்குமே. அப்போ 23லேருந்து நமக்கு வெயில் ஸ்டார்ட் ஆயிடுது மறுபடியும், ஓகேங்களா? இப்போ இடையிலேருந்து ஒரு 8 டேஸ் தான் நமக்கு ரெயின்ஃபால் தொடர்ந்தே இருக்க போகுது, ஒரு மழைக்காலம் மாதிரி. அதனால வந்து பள்ளிகள் திறப்பு வந்து 27ஆம் தேதிக்கு பிறகு இருக்கக்கூடிய வெப்பநிலையை பொறுத்தே உங்களுக்கு பள்ளிகள் இருக்குமா அல்லது இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குதா, கூடுதல் விடுமுறையை வந்து கொடுக்கலாமா, அல்லது 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஏதேனும் விடுமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான பிளான்களையும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, சின்ன சின்ன குழந்தைகளா இருக்கக்கூடிய அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அதை பண்ணுவதற்கு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க பயப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் சொல்றது அதுதான், நீங்க வந்து பயப்படவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் உங்களுக்கு ஜூன் செகண்ட் வீக் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்றது தான் இப்போ வரைக்குமே நமக்கு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவல்கள், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நீங்க மோஸ்ட்லி பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது. தமிழ்நாட்டில் schools reopen and colleges reopen கூட செமஸ்டர் எக்ஸாம் முடிச்சிட்டா லீவ் தான்ப்பா, ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் வந்து பயப்படக்கூடாது, ஓகேங்களா? பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா பேனிக் ஆக வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். பள்ளிகள் திறப்பை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை அஃபீஷியலாக வந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இங்கே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பாயிண்டாக பார்க்கப்படுது, ஓகேங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அன்சேஃபாக இருக்கிற மாதிரி நிலைமை தோணுச்சு அப்படின்னா டெஃபினெட்லி அந்த விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க, வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? போன முறைலாம் ரெண்டு முறை ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் தள்ளி வச்சாங்க. போன முறைலாம் நீங்கள் ஸ்கூல் வந்து ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே தான் போனீங்க. ஆமாம், ஜூன் 15, ஜூன் 20 கிட்ட ஆயிருச்சு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ இந்த முறையும் அது மாதிரி இல்லைனா கூட கன்ஃபார்ம் ஜூன் 10 இல்லை ஜூன் 12க்கு மேலே தான் உங்களுக்கு ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இருக்கக்கூடும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு வந்து அதிரடியாக ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை அஃபீஷியலாக வந்து பள்ளிக்கல்வித்துறை நான் சொன்ன மாதிரியே ஜூன் மந்த் அஃபீஷியலாக அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ பள்ளிகளுடைய திறப்பு அதிரடியாக ரத்து செய்யப்படுவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்து அரங்கேற வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டெஃபினெட்லி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் எதனா சேஞ்சஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பள்ளிகள் திறப்பு அதிரடியாக வந்து ரத்து செய்யப்பட்டு.